என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதுவை தமிழன். மற்றும் இன்றைய காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், இந்த உலகத்துல வந்து எவ்வளவோ நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள்ல நாம செய்யறதுக்கு இருக்கு. அந்த விஷயங்களை தான் நாம நம்மளோட மைண்ட்ல சேவ் பண்ணி வச்சுக்கணுமே தவிர, அதை தவிர மற்ற கண்டென்ட் எல்லாத்தையுமே நம்மளுடைய மைண்ட்ல வந்து சேவ் பண்ணி வச்சுக்கொள்றோம். 100க்கு எப்படியும் ஒரு 75, 80, 90% விஷயம் வந்து, ஒரு 95% விஷயம் வந்து நம்மளோட மைண்ட்ல சேவ் ஆகி இருக்கிறது எது விதமான தேவைக்கற்ற தகவல்களாகத்தான் இருக்கும். எனவே அந்த தகவல்கள் எது எது நமக்கு தேவையில்லையோ அதை எல்லாத்தையும் ஆட்டோ டெலீட்ல போட்டுட்டு டெலீட் பண்ணி விட்டுட்டு தேவையானதை மட்டும் நம்மளோட மைண்ட்ல வச்சிருந்தோம்னு சொன்னா, எந்த நாளும் ஒவ்வொரு விடியற் பொழுதும் ஒவ்வொரு காலை பொழுதும் நமக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். எனவே அந்த ஃப்ரெஷ்னஸ் தான் நமக்கு தேவையே தவிர டிப்ரெஷன் நமக்கு தேவையில்லை, டென்ஷன் நமக்கு தேவையில்லை. எனவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நைட்டும் நீங்க தூங்க போக்குல ஒவ்வொரு அனைத்து விதமான கெட்ட தேவையற்ற விடயங்களையும் மைண்ட்ல இருந்து டெலீட் பண்ணிட்டு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு புதிய பக்கமாக புரட்டுங்கள். எதுவிதமான ஒரு புள்ளி கூட இல்லாத ஒரு இனிய நாளாக தொடங்குங்கள். எனவே இன்றிலிருந்தாவது உங்களுடைய மூளையில உங்களுடைய மைண்ட்ல வந்து தேவையற்ற விடயங்களை தேக்கி வைக்கிறதை குறைச்சு கொள்ளுங்க. அது உங்களுடைய வெற்றிக்கு இன்னும் ஏற்படக்கூடிய தடைகளை குறைச்சி உங்களுக்கும் உங்களுடைய வெற்றிக்குமான ஒரு தூரத்தை குறைக்கும். எனவே உங்களுடைய மூளையில் இருக்கக்கூடிய தேவையற்ற விடயங்களை நீக்கிவிடுங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.